திரு வில்சன், உங்க பார்வை என்ன இதுல? எஸ்.
அதாவது இப்போ தனியார் மயமா அல்லது அரசே நடத்துறதா இல்லைன்னா ஒப்பந்த தொழிலாளர்களா அவர்களை வச்சிருக்கிறதா, இது வந்து இன்றைக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. இன்றைக்கு பிரச்சனை என்னன்னா, அந்த தொழிலாளர்கள் அவர்கள் அப்பாவிகள். அதாவது அவர்களுக்கு வந்து எழுத்துல இருக்கிற ஜாலம் எல்லாம் தெரியாது. அவர்களை பொறுத்தவர்களை இந்த ஆட்சி எனக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்கிறது, அதை செய்தார்களா என்பது ஒண்ணு. இப்போ ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்னதை வந்து ஒரு விஷயத்தை நான் ஏத்துக்கிறேன். என்னன்னா, அரசாங்கத்தை பற்றி அந்த வந்தவர்கள் போனவர்கள் கலந்து கொண்டவர்கள், அது வந்து அரசியலுக்காக கலந்து கொண்டவர்கள் சிலர் இருக்கலாம், சிலர் உணர்வுபூர்வமாக கலந்து கொண்டவர்கள் இருக்கலாம். ஆனா அந்த பேச்சுக்கள் வந்து அதை நம்ம வந்து கண்டிக்கணும் கண்டிப்பாக. ஒரு அரசை பற்றியோ இல்லைன்னா தனிப்பட்ட தலைவர்களை பற்றியோ பேசுறதை நம்ம கண்டிக்கணும். ஆனா கடந்த காலங்கள்ல இது நடந்திருக்கிறதா என்றால் உண்மையாக நடந்திருக்கிறது. இப்ப ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்போ வந்து அப்போ பேசுறவங்க நீங்க பாத்திருக்கீங்க, வரச்சொல் வரச்சொல் ஓபிஎஸ்ஐ வரச்சொல், சாப்பிடுகிறார் சாப்பிடுகிறார், மிச்சர் சாப்பிட்டு உட்கார்ந்து இருக்கார், இப்படி எல்லாம் வந்து தரக்குறைவா பேச்சுக்கள் வந்து எல்லா இடத்துலயும் வந்ததுதான். ஆனா என்னன்னா இது வந்து நம்ம அதை வந்து நம்ம பெருசா நம்ம எடுத்துக்க முடியாது. நம்ம என்ன எடுத்துக்க வேண்டியதுன்னா அதோட வீரியம் எந்த அளவுக்கு 12 நாட்களாக நடந்திருக்கிறது, 12 நாட்களாக பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. அப்போ பேச்சுவார்த்தையில் எந்த அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நமது அமைச்சர்களோ அல்லது அதிகாரிகளோ அதை வெளிப்புறமா சொல்லியிருக்கணும் நம்ம கிட்ட. அதாவது முதல் கட்ட பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, இந்த அம்சங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இந்த அம்சங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, எனவே அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் நகர்கிறோம், இது போல ஏதாவது சொல்லி இருந்தார்கள் என்றால் அப்போ அந்த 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 வீரியம் உக்கிரம் கொஞ்சம் குறைந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. நம்ம ஊடகத்துல பார்க்கும்பொழுது, நம்ம அந்த பார்க்கும்போது ஐயா சேகர் பாபு அவர்கள் பேசுறதும் ஐயா பிரியா அவர்கள் பேசுறதும் இப்ப ராஜீவ்காந்தி பேசுற பக்குவம் வந்து அந்த இடத்துல இல்லைன்றது நம்ம யதார்த்தமா பார்த்தோமா இல்லையா? அதாவது மேயர் பிரியா அவர்கள் பேசும்பொழுது அவர்கள் சொல்றார்கள், அவங்க கூட உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாரு, அவங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தாரு, இதெல்லாம் பேசும்பொழுது அந்த அப்பாவி மக்களுக்கு எப்படி இருக்கு என்றால், இதை போய் சொல்லி காட்டுறாங்களே ஒரு மேயரா இருக்கிறவங்க அப்படின்ற எண்ணம் வருமா இல்லையா? அந்த உணர்ச்சி பெருக்கிற சில வார்த்தைகள் வரதான் செய்யும். அதனால இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் வந்து அப்பாவிகள், அவர்களுக்கு தெரியாது. ஆனா அமைச்சர்கள் பொறுப்புள்ளவர்கள், எந்த வார்த்தைகளை எந்த இடத்தில் பேச வேண்டும் அப்படின்றது அவர்கள் தான் அதை வந்து பொதுமக்கள் கிட்ட பேசும்போது இல்லைன்னா பத்திரிகை கிட்ட பேசும்போது அதை பக்குவமாக எடுத்து சொல்லியிருக்கணும். அதை செய்யல. அடுத்தது என்னன்னா, அவர்கள் சொல்ற வாக்குறுதிகளை என்ன சொல்றேன்னா, இப்ப திமுக வந்து வாக்குறுதிகள் வார்த்தைகள்ல வென்று விட்டார்கள்னா வென்று விட்டார்கள் தான் நம்ம சொல்லணும். ஏனென்றால் அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நீங்க சொன்னது என்னன்னா, தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் போன்ற கோரிக்கைகள் எங்க கிட்ட இருக்குது. 2021 ஏப்ரல்ல இவங்க கொடுக்கும்போது இந்த கோரிக்கை எங்க கிட்ட இருக்குது. அந்த கோரிக்கைகள் உடனே நிறைவேற்றப்படும் தான் அது 100க்கு 100% பணி நிரந்தரம் தானே.
இதுல வேற என்ன இருக்கு? ஏன்னா 2021 19ஆம் தேதி ஜனவரி ஐயா ஸ்டாலின் அவர்கள் நம்ம மாநகராட்சி கமிஷனருக்கு எழுதுற கடிதத்திலையும் இருக்குது. அதற்கு பிறகு அவர்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரியும். அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும் அப்படின்றது மிக தெளிவாக 285வது வாக்குறுதியில கொடுத்திருக்காரு. அதே நேரத்துல 151வது வாக்குறுதியிலையும் மிக தெளிவாக கொடுத்திருக்காரு. நாங்கள் பணி நிரந்தரம் 10 ஆண்டுகளுக்கு மேலாக உள்ளாட்சி அமைப்புகளில் தற்காலிகமாக பணி செய்கின்ற தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவதற்கு நாங்கள் உடனடியாக பரிசீலிப்போம்.
சரி. ம்.
4.5 ஆண்டுகளாக பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு கேள்வி.
இதில் ஒரு வேறுபாடு நான் திருவேட்டை அவர்கள்ட்ட கூட கேட்குறேன், இல்லை நீங்கள் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள்.
இரண்டாவது கேள்வி, நீங்க
இந்த பணி நிரந்தரம் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன இதை கேட்க வேண்டியிருக்கு, கிளாரிட்டி. இப்போது ஏற்கனவே நேரடியாக இதில் கார்பரேஷனில் ஒரு டெம்பரரி ஸ்டாஃபாக இருக்கிறவங்களுடைய நிரந்தரமா, அல்லது இவங்க ஏற்கனவே வேறு ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க, செல்ஃப் ஹெல்ப் குரூப்லேருந்து தான் அவங்களுடைய பணியாளர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுலேருந்து அதை எடுத்துகிட்டு வர வேண்டியிருக்கா? அப்புறம் தனியார், அப்புறம் வந்து நிரந்தரம் அப்படிங்கிறத உங்கள் பார்வை என்ன?
இவங்க என்ன,
தனியார் வசம் கொடுக்கறதுங்கிறது 20 ஆண்டுகளாக 25 ஆண்டுகளாக இருக்குங்கிறார் திருவேட்டை. அதை எப்படி பார்க்குறீங்க? தனியார் மயம் அப்படிங்கிற ஒரு அம்சத்தையும் கடக்க முடியாது, ஏன்னா அதுதான் கோர் இஷ்யூ.
ஆமா, அதாவது இவங்க கொடுத்துற 153வது வாக்குறுதியில தான் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்திருக்காங்க ஐயா. அதாவது அறநிலையத்துறை, காகித ஆலைகள், கூட்டுறவு நூற்பாலைகள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியம், தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள், உள்ளாட்சி துறையில் மேல்நிலை குடிநீர் நீர்த்த பராமரிப்பு பணியாளர்கள், தமிழ்நாடு மின்சார வாரிய பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரும், அவங்க மொத்தமா ஜென்ரலா கொடுத்துட்டாங்க.
சரி
எல்லாருக்குமே அந்த ஆசை வரும் இல்ல. நீங்க எந்த கால அளவுன்னு நம்ம நிர்ணயிக்க முடியாது. அதை வந்து அவ்வளவு நுணுக்கமா நம்ம பார்க்க முடியாது.
சரி
ஏன்னா நிதி நிறுவனம் போடுவாங்க அந்த மாதிரி, இத்தனை வட்டி கொடுக்க முடியும்னு கீழே ஸ்டார் போட்டு நிபந்தனைக்கு உட்பட்டதும் போடுவாங்க. அப்படி நம்ம பார்க்க முடியாது இல்லையா?
சரி
ஐயா சொல்றாங்க, நம்ம எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, ஐயா ஸ்டாலின் சொல்றாருன்னு நம்மளுக்கும் கிடைக்கும் நம்மளுக்கும் கிடைக்கும்ன்றதான் பார்ப்பாங்க.
சரி சரி.
வெளிப்படைத்தன்மையோடு இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்தும் அனைத்து ஒப்பந்த மற்றும் தனி தற்காலிக பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்வது குறித்து உடனடியாக பரிசீலிக்கப்படும்.
ம்.
இந்த வார்த்தைகள் தான் வந்து அந்த அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துச்சு.
சரி, ஃபைன், ரைட். அதை பற்றி நம்ம ராஜீவ்காந்திட்ட கேட்டு.
அப்ப அதை கேட்கிறாங்க. அப்ப அதை நீங்க பேச்சு இல்ல இதுல வந்து இல்ல இல்ல ராஜீவ்காந்தி சொல்றது நடைமுறையில வந்து சில இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
எஸ். இல்லை, நான் இல்லை உங்கள்கிட்ட நான் இந்த தனியார் மயமாக ஒரு லார்ஜர் இஷ்யூக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா நம்ம பேசலாம்.
இல்ல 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 ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
ம் ம் ம்
அதாவது இதுல நடைமுறையில வந்து நிறைய சிக்கல் இருக்கும். அதுல வந்து இன்னொன்னு சொல்றேன், நம்ம துணை மேயர் மகேஷ் அவர்கள் ஒரு ஆலோசனையும் கொடுத்தார்.
ம்
அவர் என்ன சொன்னார்னா, அதிகாரிகள்கிட்ட நான் கேட்டிருக்கேன் என்னன்னா, இவர்களுக்கு வேற துறைகள்ல ஏதாவது பணி கொடுக்க முடியுமா?
ம் ம்.
அதாவது நம்ம இப்போ வந்து அவுட் சோர்சிங் கொடுத்துடுறோம், ஒரு கான்ட்ராக்டர் கொடுத்துடுறோம் போது அந்த திட்டங்கள் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில கொடுக்கப்பட்டிருக்குது.
சரி சரி, ஓகே, ரைட். ம்
அதனால அதை மாற்ற முடியாத போது இந்த கேள்வி கேட்கிற அத்தனை இந்த பணியாளர்கள் இந்த நேரத்துக்கு வேறு பணித்துறையில் வேறு துறைகள்ல அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியுமான்னு யதார்த்தமா ஐயா ஒரே ஒரு விஷயம், 23,000 சம்பளம் வாங்குறவங்கள உடனடியா 16,000க்கு குறைச்சனா
ம் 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 ம். இல்லை சார், இப்போ இல்லை இவங்களுக்கு கொடுக்கணும்.
அதை பற்றி கேட்போம். அதுதான் எவ்வளவு குறையுதா, என்ன சிக்கல் அப்படிங்கிறத நான் கேட்குறேன். இப்போ இந்த 2 ஜோனில் இருக்கிறவங்களுக்கு அப்படியான பணி வாய்ப்பு கொடுத்தா ஏற்கனவே இருக்கிற 11 ஜோனுக்கும் கொடுக்கணும் தானே? அதை நாம் மறுக்க முடியுமா? ஏன்னா ஒருத்தருக்கு இப்படியும் இன்னொருத்தருக்கு இன்னொரு விதமாகவும் கொடுக்க முடியாது. அப்போது அதுவும் தான் கேள்விக்குள்ளாகும். அப்போ எப்படி அணுகணும்? பேக்லாஷ்லேருந்து போய் இப்போ நீங்கள் வந்து அந்த 11 ஜோனுக்கும் சேர்த்தே நீங்கள் சொல்லலாம், எப்படி அதை அப்ரோச் பண்ணணும்?
இல்ல, அந்த 11 ஜோனுக்கு தான் ஐயா கடிதம் கொடுத்தாரு. ஐயா கடிதம் அப்போ வந்து எழுதும் போது ஸ்டாலின் ஐயா எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது அப்போ
இல்லை, அதை நீங்கள் சொல்லிட்டீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ தனியார் மயம் அப்படிங்கிறதுல இப்போ திருவேட்டை அவர் வந்து தொழிலாளர்களுக்காக தொடர்ச்சியாக 25 வருஷமாக பேசுகிறவர், தனியார் மயத்தை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில் இருக்கார், எந்த மாற்று கருத்தும் அதில் இல்லை. ஆனால் இப்போ அரசாங்கங்களுக்கு வரக்கூடியவர்கள், அது திமுகவோ அதிமுக ஆட்சி பொறுப்பில் இருந்து இதை தனியார் மயம் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், அடிப்படை அதுதான். தனியார் மயத்தை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
அதாவது நீங்க சொல்றது இல்ல, நீங்க சொல்றது எப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு வந்துட்டாங்கன்னா இப்போ தனியார் மயம் வந்து நீங்க கொடுக்கலாம், ஆனால் 10 ஆண்டுகளாக ஏற்கனவே மாநகராட்சியில ஒப்பந்த பணியாளர்களா வேலை செய்யறாங்கல்ல.
இல்லை, அப்படி வந்துட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவங்க தனியார் மயத்தை எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணல.
இல்ல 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 அந்த அந்த குழுல உட்காந்து பேசியிருந்தவங்க தான் நான் சொல்றேன்.
சரி
ஒப்பந்த பணியாளர்களா கடந்த ஆண்டுல மாநகராட்சிகிட்ட நேரடி ஒப்பந்த பணியாளர்களா பணி பண்ணாங்கல்ல, அவங்க 10 வருஷம் ஆயிருக்கும்ல, அவங்கள சீனியாரிட்டி அடிப்படையில நீங்க வேற துறைகள்ல சேர்க்கலாம்.
சரி சரி, ஓகே. நேரடியாக மாநகராட்சியில் ஒப்பந்த பணிக்கு வந்தவர்களுக்கு 10 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து சொல்லணுன்றீங்க.
நீங்க புதிதாக சேர்க்கிற மொத்தம் அந்த மொத்தம் 16 15 ஜோன்லயும் சரி, அந்த ஜோன்கள்ல ஏற்கனவே 10 ஆண்டுகளுக்கு மேல
சரி, ரைட். இந்த 11 ஜோன்லேயும் எடுக்கப்பட்ட முடிவுங்கிறதும் தவறானதா? அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்ல, அந்த தவறானதுன்னு தானே எதிர்கட்சி தலைவர் சொன்னார் அன்னைக்கு.
இல்லை, நான் உங்கள்கிட்ட இப்போ கோயிங் ஃபார்வர்டு, ஏன்னா இப்போ வெற்றி என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு அரசாங்கமாக தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து அடுத்து இன்னும் 3 கழிவுகளையும் பார்க்க, நீங்கள் வந்து நீர் மேலாண்மையை பார்க்க வேண்டியிருக்கு, இது எல்லாமே செய்யணும். அப்போ அரசாங்கம் நேரடியாக எடுத்து பண்ணணுங்கிறாங்க. இப்போ அதை எப்படி அப்ரோச் பண்ணலாம்? உங்கள் பார்வை என்ன, அதை சொல்லுங்கள், நம்ம பேசி. ஏன்னா ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு கட்சிக்கும் இந்த கேள்வி பதில் இருக்கும்ல.
உண்மையா பாத்தீங்கன்னா
ஏன்னா அடுத்து வரப்போகிற ஆட்சி என்ன அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னா அவங்களுக்கும் அந்த கேள்வி இருக்கும் தானே, அதுக்காக கேட்குறேன்.
ஆமா இல்ல, நிச்சயமா நீங்க சொல்றது உண்மைதான். என்னன்னா அதாவது இது வந்து அரசாங்கமே நடத்துறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமாக இருக்கும். ஏனென்றால் அரசோ இல்லைன்னா கார்பரேஷன் மாநகராட்சியோ நடத்தினால்தான் நல்லா இருக்கும். ஏனென்றால் இப்ப நீங்க சொல்றீங்களே,
நேரடியாக அதுக்கான ஒரு பதிலுக்கு மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்குது. செல்வராஜ் குறிப்பிட விரும்புகிறார். வரேன், ரெண்டு பேர்ட்டையும் வரேன். ஓகே ஓகே,
ரெண்டே ரெண்டு விஷயம் இதுல ரொம்ப கூர்மையா பார்க்கணும். உடனே தனியார் மயமாவதில் தவிர்க்கிறோம் சொல்லுவது ரொம்ப பெருமையா சொல்லிட்டு போயிடலாம். எந்தெந்த துறைகளில் எந்த இடத்திற்கு அது தேவை, அது எந்த அளவிற்கு தேவை என்பதில் உள்ளீடு குறித்து நம்ம பேசணும்.
சரி,
இப்போ இந்த குப்பைகளை அகற்றுவது தூய்மை பணியாளருடைய பணி என்பது அரசாங்கம், அரசு நிர்வாகம் எந்த அளவிற்கு எந்தெந்த இடங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும், அரசு வேலைவாய்ப்பு உள்ளவர்களாக இருக்க வேண்டும், எந்த இடத்தில் தனியாரை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் மிகச்சிறந்த மேலாண்மையாக இருக்க முடியும்.
சரி, ஓகே.
ஒன்று. இரண்டாவது, இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் பற்றி ஒரு தவறான தகவல் பதிவு பண்ணாரு. உலகத்தாலே பாராட்டப்பட்ட ஜல்லிக்கட்டு போராட்டம் அது. இது மாதிரியான ஒரு போராட்டம் உலகத்தில் எங்கேயும் இப்படி நடந்ததில்லை. ஆனால் கடைசி நாள் அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிற அளவிற்கு போராட்டக்காரர்களை விரட்டி விரட்டி அடித்தது அதிமுக அரசாங்கம் என்பதை மறந்துடாதீங்க.
இல்லை, விமர்சனங்கள் வச்சதை பற்றி அவர் சொல்றார்.
இப்போ
அதை மறைச்சிட்டு ஏதோ
வரேன்.
திமுக அரசாங்கம் செய்தது போல,
மிச்சர் சாப்பிட போனாருன்னா பேசக்கூடாது.
சரி
நேற்று நைட்டு திமுக அரசாங்கம் செய்தது போல.
இல்லை அதாவது இல்லை ஒரே நிமிஷம்.
சரி, வரேன். இது ராஜீவ்காந்தி கேட்டு. ஓகே, இல்லை பதில் மட்டும் சொல்லுங்க, நான் திருவேட்டை அவர்கள்ட்ட கேட்குறேன்.
அதாவது அவர் பதில் இல்லை, அதாவது.
ஓகே ராஜீவ்காந்தி, எஸ்.
அண்ணா பொன்வில்சன் வந்து சில நியாயமான கருத்துக்களை சொல்கிறார்.
சரி
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நீங்கள் 185வது வாக்குறுதியில் எல்லா துறையும் பேசணும், எல்லா துறை குறித்தும் பேசப்பட்டது, இன்றைக்கும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பல துறைகளில் அந்த லார்ஜ் ஸ்கோர் அந்த ஸ்கோர் அடைஞ்சிட்டோம்னா அடையலை.
சரி
வாய்ப்புள்ள இடங்களில் தற்காலிக பணியாளர்கள் நிரந்தர பணியாளர் பார்க்கப்பட்டிருக்காங்க.
சரி சரி சரி.
நிதிச்சூழலை பொறுத்து நீதிமன்ற தீர்ப்புகள் அடிப்படையில் உதாரணமாக பள்ளிக்கல்வித்துறையில் வந்து ஒரு 7-8 செக்டார்ஸ், அதாவது பகுதி நேர ஆசிரியர்களுக்குன்னு செய்ய முடியல, அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை இருக்குது.
ம் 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 ம்
அதாவது ஓவியம் கலை மட்டும் இருந்தாங்க, அவங்கள பணிநிரந்தரம் பண்ணிட்டாங்க.
ம் ம்.
இப்படி சில இடங்களில் வாய்ப்பு இடங்களில் இப்போ எல்லா துறையிலும் செய்யப்பட்டிருக்குது.
சரி
அப்படி முயற்சியை இங்கேயே கோயம்புத்தூர் கார்பரேஷன் சில இடங்களில் செய்யப்பட்டிருக்கு, கருணையின் அடிப்படையில் செய்யப்பட்டிருக்கிறது, சட்டப்படியாக செய்யப்பட்டிருக்கு.
சரி
ஒட்டுமொத்தமாக நீங்கள் செய்யலைங்கிற அந்த புழுதிவாரி துற்றுவதை அண்ணன் செய்யலை, வில்சன் செய்யலை, அவர் செய்யலை, செஞ்சிருக்கோம்.
சரி சரி
ஆனால் இன்னும் அச்சீவ் இருக்குது, அது எந்த மாற்று கருத்து இல்லை.
சரி. Okay
ஆனால் இது நீதிமன்றங்களில் தொங்குகிற போது சட்டப்படியும் நாங்கள் போராட வேண்டிய தேவை இருக்கிறது.
okay okay okay
இப்போதும் சொல்கிறோம், அந்த கோரிக்கை குறித்து எந்த அடிப்படையில் எங்களுடைய அந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டதோ அதே மனநிலையில் தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது.
okay fine, பேசுவோம்.
ஒன்று.
ரைட், பேசலாம்.
ரெண்டாவது, ஒரு லார்ஜர் இஷ்யூவாக அந்த வெற்றியை நம்ம முக்கியமான பேசினாங்க.
ஆ.